அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஜமாத் அவல் மாதத்திலே புனிதமிக்க ஒரு திங்கட்கிழமை ராவை நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த சிறப்பான அந்த நாள் நம்முடைய அமலெல்லாம் கபூல் செய்யக்கூடிய நாள், உயிருக்கும் மேலான கண்மை நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த நாள், அவங்க வஃபாத்தான நாள், நோன்பு வைக்கக்கூடிய நாள், சிறப்பான வணக்கங்கள் புரியக்கூடிய அந்த நாளுடைய இரவில் நம்மளாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட எல்லா சிறப்புகளையும் அமல்களையும் நம்மெல்லாம் விடுபட்டு போன நோன்புகளை கதா செய்யக்கூடிய ஒரு தௌஃபீக்கையும் அதிகம் துவா செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய அமலெல்லாம் ஒப்புக்கொள்ளக்கூடிய அந்த நாளை சிறப்பான ஒரு நாளாக, துவா கபூலாகக்கூடிய நாளாக, நம்முடைய எல்லா தேவையும் பரக்கத்து தரக்கூடிய ஒரு நாளாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்த புரிவான். ஆமீன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, இறைவன் எப்போதும் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற தலைப்பைங்களை பேச இருக்கிறோம். எல்லோரும் அந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. ஒரு நபர் ஹிதாயத் அடைந்தாங்கன்னு சொன்னால் அதுவே நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாகும். அல்லாஹ் அப்படிப்பட்ட தௌஃபீக்கு அல்லாஹ் அனைவரும் மீதும் அல்லாஹ் சேர்த்தி சங்கமிக்கக்கூடிய பாக்கிய தருவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க லதுல்முன் அஸீம். ஸதகல்லாஹு அலைஹி. وقال نبينا صلى الله عليه وسلم بل يغني ولو آية أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால நாம் எல்லாம் ஒரு அழகான ஒரு நாளிலே எதிர்பார்த்து ஜமாத் அவ்வல் மாதத்திலே திங்கட்கிழமை ராவை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் நம்முடைய அனைவருடைய அனைத்து துவாக்களையும் பிரார்த்தனைகளையும் நம்முடைய இபாதாத்துகளையும் தான தர்மங்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த நாளிலே அல்லாஹ் சாலிஹான அமலாக ஒப்புக்கொண்டு வரக்கூடிய காலங்கள் நேரங்கள் நமக்கு பறக்கத்தான ஒரு நேரமாக அதிகம் தொழக்கூடிய ஓதக்கூடிய நல்ல அமலங்களை ஈடுபடக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்த புரிவானாக. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான இறைநேசர் ஏராளமான உபதேசங்களை செய்திருக்கின்றார்கள். அது மாதிரி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலேயே அவங்களுடைய பெயரை வைத்து லுக்குமான் உல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இறைநேசர் ஏராளமான உபதேசங்களை செஞ்ச மாபெரும் ஞானி, தத்துவ ஞானி லுக்குமானுல் ஹக்கீம் அவங்களுடைய தனிப்பட்ட சூறாவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அது அல்லாஹ் நம்ம அந்த சூறாவிலே இறக்கி சொல்லித் தருகின்றான். மகனுக்கு உபதேசம் செய்த ஏராளமான உபதேசங்கள் அதை அல்லாஹ் அவங்க சொல்லுகின்ற பொழுது, லுக்மான் ஹக்கீம் சொல்லுகின்ற பொழுது, யா புனைய லா துஷ்ரிக்கு பில்லா, யா மகனே, அருமை மகனாரே, அல்லாஹ் ஒருபோதும் நீ இணை வைத்து விடாதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், அது மிகப்பெரிய பாவமான விஷயமாக இருக்கிறது என்று ஏராளமான உபதேசங்கள். அதிலே மிக முக்கியமான சில உபதேசங்களை பற்றி நம்ம பார்க்குறோம். அதில் அவங்க சொல்லுவாங்க, மகனே, நீ தொழுகின்ற பொழுது உன்னுடைய கல்வை பேணிக்கொள். இபா செய்கின்ற பொழுது, தொழுகின்ற பொழுது கல்பு நாம் அந்த வெளியே போகக்கூடியதை, ஊசிலாடுவதை, வெளியே செல்லக்கூடிய அந்த கல்வை திரையிட்டு அந்த கல்வை பேணிக்கொள் மகனே. உபதேசம் ஒன்றாவது உபதேசம். ரெண்டாவது உபதேசம் செய்வாங்க, நீ உணவு அருந்துகின்ற பொழுது ஹலால் ஹராமை பேணிக்கொள் மகனே. அந்த உணவு ஹராமாக கூடாது, ஹலாலான உணவாக இருக்கும். நம்ம கறி வாங்க போனாலும் சரி, பெரிய ஹோட்டலில் நம்ம சாப்பிட போனாலும் சரி, இது ஹலாலா ஹராமா பேணி நீ என்ன செய்ய வேண்டும்? நீ உணவை உண்ணுகின்ற பொழுது ஹலாலை பேணி உணவு உண்ண வேண்டும் என்று உபதேசம் செய்வாங்க தன்னுடைய அருமை மகனாருக்கு. அது மாதிரி மகனே, நீ வெளியிலே செல்லுகின்ற பொழுது கண்களை நீ பேணி பாதுகாத்துக்கொள். இந்த கண்ணு ஷைத்தானுடைய மிகப்பெரிய அம்புகளிலே மிக விசந்தீட்டப்பட்ட அம்பை போன்ற அந்த பார்வை என்று லுக்மான் ஹக்கீம் அவங்க தன்னுடைய மகனாரிடத்தில் கண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய கண்களை வெளியிலே செல்கின்ற பொழுது அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த பாவத்திலிருந்து, கண்களுடைய அந்த பார்வை விட்டும் பாவத்திலிருந்து பாதுகாத்துக்கொள் மகனே என்று மூணாவது உபதேசம் செய்கின்றார்கள். அடுத்து நாலாவது, மகனே, நீ கூட்டத்துக்கு மத்தியிலே அமர்கின்ற பொழுது, பேசுகின்ற பொழுது நாவை பாதுகாத்துக்கொள். உன் நாவை பாதுகாத்துக்கொள். அந்த ஒரு சொல்லு வெல்லும், ஒரு சொல்லு கொல்லும். அப்படிப்பட்ட நாவு இருக்கதே, அதை நீ பேணி பாதுகாத்துக்கொள் மகனே. உபதேசங்கள்ல நாலாவது உபதேசம் தன்னுடைய லுக்மான் ஹக்கீம் தன்னுடைய மகனாருக்கு செய்யக்கூடிய உபதேசங்கள். இன்னும் ரெண்டு உபதேசம் சொல்லுகின்றார்கள். அது நம்முடைய வாழ்க்கையிலே மறந்துடக்கூடாத, மறக்கக்கூடிய ரெண்டு விஷயம். அதாவது மகனே, மறக்க வேண்டிய விஷயம் ரெண்டு விஷயம் சொல்லுகின்றார்கள் தன்னுடைய மகனார் உபதேசம். அதாவது நீ பிறருக்கு உதவி செய்தாயே, அதை நீ மறந்து விடு மகனே. ஒன்று மறக்க வேண்டிய இன்னொரு உபதேசம், நீ உனக்கு யாராவது கெடுதி செஞ்சாலும் அதை மறந்து விடு மகனே. நீ பிறருக்கு உதவி செஞ்சாலும் மறந்துடு, உனக்கு பிறர் கெடுதி செஞ்சாலும் அதை நீ மறந்து விடு மகனே.
என்று உபதேசம் தன்னுடைய மகனாருக்கு லுக்மான் ஹக்கீம் உபதேசம் செய்கின்றார்கள். அதே மாதிரி இன்னும் ரெண்டு விஷயம், இதுதான் மிக சுவாரஸ்யமாக நம்மெல்லாம் கவனிக்க வேண்டிய தலைப்பு, கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. தன்னுடைய மகனாருக்கு உபதேசம் செய்யக்கூடிய அந்த உபதேசம் உலக மக்களுக்கெல்லாம் அது ஒரு மிகப்பெரிய பாடமாக, அதை எடுத்து நடக்கக்கூடிய ஒரு உபதேசமாக, இந்த காலத்துக்கு மிக குறிப்பான ஒரு உபதேசமாக அந்த காலத்திலேயே அந்த இறைநேசர் உபதேசம் செய்திருக்கிறான்னு சொன்னால் அது மிகப்பெரிய உபதேசமாக இருக்கிறது. மகனே, ரெண்டு விஷயம் மறக்கவே கூடாத ரெண்டு விஷயம். மகனே, இறைவன் எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்பதை நீ மறந்து விடாதே. உலகத்துக்கு நம்ம இப்போ செய்ய வேண்டிய ஒரு உபதேசம், எல்லாரும் கேட்க உள்ளத்திலே வச்சிருக்கக்கூடிய ஒரு உபதேசம், மறக்கக்கூடாத ஒரு உபதேசம். ரெண்டு உபதேசத்துல ஒன்று என்ன சொல்றாங்க? மகனே, இறைவன் எப்பொழுதும் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறான். நீ காலை எழுந்திருந்து மாலை வரை நீ எங்கே போற, எங்கே வர்ற, என்ன பேசுற, என்ன உபதேசம் செய்கிற, என்ன உதவி செய்கிற, என்ன வேலை செய்கிற, என்ன குடும்பத்தில் நீ வாழுகின்ற, என்ன வியாபாரம் செய்கிற, எங்கே போகிற, எங்கே வர்ற, எம்போ சம்பாதிக்க, எம்போ செலவு செய்கிற, பூராவுமே நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கா என்பதை நீ மறந்து விடாத மகனே. உலகமே மறந்து விடாத. வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களே, நீ மறந்து விடாதீங்க. நம்முடைய செயல்களை, நம்முடைய அனைத்து செயல்களும் அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான் என்பதை பற்றி நம்ம மறக்கவே கூடாது. அழகான உபதேசம் லுக்மான் ஹக்கீம் அவங்க தன்னுடைய மகனாருக்கு உபதேசம் செய்வது மூலமாக நம்ம எல்லாம் அறியக்கூடிய விஷயம், அல்லாஹ் நம்மோது எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கிறான். அது மறந்திடாத ஒரு உபதேசமாக இருக்கிறது. ரெண்டாவது கடைசி உபதேசமாக, மகனே, குல்லு நஃப்சுன் தாய்க்கத்துல் மௌத், உனக்கு மௌத்து நீ மறந்து இருக்காதே, மௌத்தை நீ மறந்து விடாத, எப்போதும் மௌத்தை நினைத்து கொண்டே இரு. அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்பதை பற்றி நீ எப்போதும் மறந்துடாம பார்த்துக்கொள்ளு. அது மாதிரி மௌத்தையும் நீ மறந்துடாம எப்போதும் நினைத்து கொண்டே இரு. அந்த மௌத்து எப்போ வரும், எந்நேரத்தில் வரும், எந்த நொடியில வரும், என்ன வேலை செய்கின்ற பொழுதும் நம்ம தப்பான விஷயம் செய்கின்ற போது வருதா, அமல் செய்யக்கூடிய நேரத்தில் வருகிறதா, பகலிலே வருகிறதா, இரவிலே வருகிறதா, வேலை செய்யக்கூடிய இடத்துல வருகிறதா, வெளிநாட்டில் வருகின்ற பொழுது மௌத்து வருகிறதா, பயணம் செய்கின்ற பொழுது மௌத்து வருகிறதா, நம்மளால் சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் வரலாம். நம்மளோட சோசியல் மீடியாக்களை பார்க்குறோம், வண்டியில் போயிட்டே இருக்காங்க, அவங்களுடைய கனவுகள் நனவுகள் அப்படியே வண்டியில் விழுந்து முகம் கூட அவங்கள அடையாளம் தெரியாத விதத்தில் இறந்து போகக்கூடிய எத்தனையோ மரணங்கள். எவ்வளோ கற்பனை செய்து பாருங்கள், எவ்வளோ மனதில் ரெக்கை கட்டி போகக்கூடிய ஆசையில் போயிருப்பாங்க. வண்டியில் பஸ்ஸில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க, எவ்வளோ அவங்களுடைய ஆசை வாழ்க்கையினுடைய அந்த தேட்டத்தில் போயிருப்பாங்க, கனவுகளில் போயிருப்பாங்க. திடீர் மரணம்.
அப்ப அந்த மரணம் எப்போதும் வரலாம், என்றும் வரலாம், எந்நேரமும் வரலாம். மகனே, மறந்துடாத மௌத்தை, மௌத்தை நீ மறந்து வாழலாமா என்று கூட நம்ம எல்லாம் பாட்டு நவரணிஃபா பாடக்கூடிய பாடல் நம்ம அறிந்திருப்போம். அது மாதிரி மறந்துடக்கூடாத இறைவன் எப்போது நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், மறக்கக்கூடாத விஷயம். மௌத்து எப்பொழுதும் வந்து வரலாம், அதுவும் மறக்கக்கூடாத விஷயம் என்று லுக்மான் ஹக்கீம் தன்னுடைய மகனாருக்கு செஞ்ச உபதேசம் உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான உபதேசமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி உங்களுக்கும் எனக்கும் அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்லோனா தான் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வே, புனிதமான நாட்களிலே எங்களுக்கெல்லாம் ஆரோக்கியம் தந்து நல்ல அமல் செய்ய தௌஃபீக் தந்தை போல அனைத்து மக்களுக்கும் ஆரோக்கியமும் பர்க்கத்தும் நல்ல அமல் செய்யக்கூடிய நசீபையும் தொழுகக்கூடிய வாய்ப்பையும் நம்முடைய குழந்தையெல்லாம் சாலிகான குழந்தையாக ஆகுவதற்கும், இன்னும் மேரேஜ் ஆகாதவங்களுக்கு நல்ல துணையாக கொண்டு அவங்களை மேரேஜ் ஆகுவதற்கும், நோயினால் வாடக்கூடிய அனைத்து மஹல்லாவாசி நோய் குணமாவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக், அல்லாஹ் அவங்களுடைய நோயெல்லாம் குணமாக்கி எல்லா தேவைகளையும் எல்லோருடைய துவாவும் அல்லாஹ்.